கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 21ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். எவனாலும் உங்களை எதிர்த்து நிற்க இயலாது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே பலவிதமான எதிர்ப்புகள், சோதனைகள் வரலாம். நாம் நம்முடைய வழியிலே சென்று கொண்டிருந்தாலும் சம்பந்தமில்லாத சில நபர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டு நம்முடைய வளர்ச்சிகளுக்கு தடையாக இருக்கலாம். தேவையற்ற சில சம்பவங்கள் நமக்கு நேரிடலாம். அது நிமித்தம் நம்முடைய சமாதானம் குலைந்து போகலாம். நாம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து இந்த அருமையான இறைவாக்கை சொல்லுகிறார். எவனாலும் இன்றிலிருந்து உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. இது நாள் வரை நீங்கள் எதிர்பார்த்திராத நபர்கள், சம்பவங்கள் உங்களுக்கு எதிராக நடந்திருந்தால் இன்று அந்த எதிர்மறையான காரியங்களுக்கு கடவுள் முற்றுப்புள்ளி வைக்கிறார். ஆகவே எதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த காரியத்தை கண்டு, எந்த நபரை கண்டு இது நாள் வரை நீங்கள் அச்சமோடு இருந்தீர்களோ, இன்று அந்த காரியங்களை கடவுள் முழுமையாக உங்களை விட்டு நீக்கி போட போகிறார். ஆகவே கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வார்த்தையின்படியாக கடவுள் உங்களுக்கு செய்கிற அற்புதங்களை நீங்கள் கண்ணார கண்டு கடவுளுக்கு ஒரு சாட்சியாக நில்லுங்கள். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எங்களுக்கு இது நாள் வரை இருந்த எல்லா போராட்டங்களையும் தகப்பன் இன்று நீக்கி போட்டு எங்களுக்கு ஒரு அற்புத விடுதலையை நீர் கொடுத்து விட்டீர் என்று விசுவசிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இது நாள் வரை இருந்த எல்லா எதிரிகளையும் உங்களுக்கு எதிராக இருந்த காரியங்களையும் கடவுள் இன்று நீக்கி போட்டு விட்டார். ஆகவே இனி நீங்கள் வெற்றி முரசை கொட்டிக்கொண்டு உங்கள் வழியிலே நீங்கள் சந்தோஷத்தோடு பயணிக்கலாம். அதற்காக கடவுளுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல மறவாதிருங்கள். ஆமேன். God bless you.